அரசியல் குழு கூட்டம் இன்றைக்கு மதியம் இரண்டு இருந்து வவுனியா கட்சி அலுவலகத்திலே நடைபெற்றிருக்கிறது இதற்கு முன்னதாக நாங்கள் மாங்குளத்திலே உள்ளத்தீவு மாவட்டத்தில் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றாக சந்தித்து இருக்கிறோம் உங்களை அது தெரிந்தபடி பட்டு பிரதேச சபை நிர்வாகம் எங்களுடைய கட்சியினுடைய கையிலே வந்து வெளியேறியிருக்கிறது அதில் தேசிய மக்கள் சக்தி தற்போது ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார்கள் அது சம்பந்தமான கலந்துரையாடல் அங்கே நடைபெற்றது என்னென்ன காரணங்களுக்காக அது கையில் நழுவி போனது என்பதை பற்றி நாங்கள் விசாரித்திருக்கிறோம் சில சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பது கடலுரைப்பட்டு பிரதேச சபை தலைமை இருந்த திரு லோகேஸ்வரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட காரணத்தினாலே அவருடைய பிரதேச சபை உறுப்புரிமையும் வரிதாக்கப்படும் ஆகையினாலே அதை தொடர்ந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் இருக்கிறோம் ஒழுக்காட்டு விடயங்கள் சம்மந்தமாக சபை உறுப்பினர்களுக்கு சில அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன சில சில இடங்களிலே எங்களுடைய நிர்வாகத்துக்கு மாறாக எங்களுடைய உறுப்பினர்களே செயல்படுகிற சம்பவங்கள் முறைப்பாடாக கிடைக்கப்பட்டன அது சம்பந்தமாக அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை பேச்சு தொந்தரம் இருக்கிறது ஆனால் கட்சி உடுக்காட்டு உணவுகிற சமயத்திலே கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது அவர்களுக்கு திரும்பவும் ஞாபகம் ஊட்டப்பட்ட படுத்தப்பட்டிருப்பது இதை தொடர்ந்து வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய உள்ளாட்சி சபை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் என்னுடைய அரசியல் குழு கூட்டத்திலே இந்த தித்வா புயல் ஏற்படுவதற்கு முன்னரும் அதற்கு பின்னரும் நாட்டிலே இருக்கிற அரசியல் நிலவரங்கள் அப்படியாக இருந்திருக்கின்றதை குறித்து நாங்கள் கலந்துரையாளர்கள் நடத்தி இருக்கிறோம் இந்திய ஒளிவார் அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இந்த புயல் காரணமாக அதை தொடர்ந்து இலங்கைக்கு வந்தபோது நாங்கள் அவரை சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது அதற்கு முன்னதாக ஏப்ரல் மாதத்திலே இந்திய பிரதம மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்தபோது கூட நாங்கள் அவரை சந்தித்து மூன்று கட்சிகளாக இலங்கை தமிழர் கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆய இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிடம் ஒன்றாகத்தான் இந்த இரண்டு சந்திப்புகள் நடத்தப்பட்டு இந்த விடயங்களை எப்படியாக முன்னெடுத்து செல்வது விசேடமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவது சம்பந்தமாக அரசாங்கம் விழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிற நிலையிலே இதை எப்படியாக நாங்கள் முன்னெடுப்பது இதிலே இந்தியாவினுடைய வகிபாகம் சம்பந்தமாக நாங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் அரசாங்கம் நேற்று முந்தினம் திரும்பவும் எல்லை மூணயம் செய்த பிறகுதான் தேர்தல் என்று சொல்லுகிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது தேர்தல் முறை மறுசீரமைப்பு ஒரு விடயம் ஆனால் தேர்தல் முறை மறுசீரமைப்பு இன்னும் செய்யப்படவில்லை என்பதற்காக தேர்தலை நடத்தாமல் இருப்பது எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம் அதனை நாங்கள் காட்டமாக சொல்லி சொல்லியிருக்கிறோம் அப்படியாக பார்ப்பதாக இருந்தால் இரண்டு பாராளுமன்ற தேர்தல்கள் நடத்தி இருக்க முடியாது இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆம் ஆண்டுகளிலே தேர்தல் முறை மாற்றம் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது அதனால்தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமையில் மாகாண சபை தேர்தல் முறைமையில் சட்டத்தினாலே மாற்றப்பட்டது பாராளுமன்றத்திலே செய்ய வேண்டியது செய்யப்பட போகிறது என்ற எதிர்பார்ப்பை தான் மற்ற இரண்டுக்கும் செய்யப்பட்டது ஆனால் பாராளுமன்றத்தில் இன்னமும் செய்யப்படவில்லை என்ற காரணத்தினாலே பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் வைக்காமல் விடப்படவில்லை ஆகவே தேர்தல் வைப்பது உரிய காலத்திலே வைப்பது அத்தியாவசியம் அது அடிப்படையான விடையாது தேர்தல் முறைமையை செய்திருப்பது அதை எப்பொழுதும் செய்யலாம் ஆகையினாலே அரசாங்கத்துக்கு நாங்கள் கடும் அழுத்தத்தை கொடுப்போம் அரசாங்கம் தேர்தலை சந்திக்க தேர்தலுக்கு முகம் கொடுக்க பயந்து மாகாண சபை தேர்தலை கால வரையிறேன் என்று பின்போட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு அப்பட்டமாக தெரிகிறது அரசாங்கத்துக்கு பகிரங்கமாக நாங்கள் ஒரு சவால் விடுகிறோம் முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துங்க உங்களால் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் உடனடியாக நடத்துங்க வடக்கிலேயும் கிழக்கிலேயும் அரசாங்கத்துடைய செல்வாக்கு பாரிய அளவிலே சரிவடைந்திருக்கிறது மக்கள் தெளிவடைந்திருக்கிறார்கள் பாராளுமன்ற தேர்தலிலே இருந்த அந்த மாயை இப்பொழுது அகன்று இருக்கிறது ஆகையினாலே நாங்கள் சவாலாக சொல்லுகிறோம் மாநகரமை தேர்தலை நடத்துங்கள் பண்கவுங்கள் இந்த சவாலுக்கு துணிந்து உங்களால் ஏற்பட முடியுமா என்று நாங்கள் இருந்து பார்க்கத்தான் போகிறோம் இரண்டாவது இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் பயங்கரவாத தடுப்பு சட்டம் முற்று முழுகாக நீக்கப்பட வேண்டும் என்று எங்களை விட தீவிரமாக இருந்தவர்கள் இந்த ஜேபி கட்சியினர் கடந்த காலங்களிலே சிடிஏ என்று ஒன்றும் பிறகு ஏடிஏ என்றொன்றும் மாற்று விரைவுகள் எல்லாம் வந்த வேலைகளிலே இந்த ஜேவிபி கட்சியினர் அந்த கூட்டங்களில் கூட வர மாட்டார்கள் அது மாற்று சட்டம் தேவை இல்லை நாங்கள் அதிலே பங்கு பெற்ற மாட்டோம் என்று சொல்வார்கள் நாங்களும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம் ஆனால் வருகிற சட்டத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக நாங்கள் அந்த கூட்டங்களிலே பங்கு பெற்றி இருக்கோம் ஆனால் அவர்கள் அதற்கு கூட வர மாட்டார்கள் எங்களோடு சேர்ந்து தகவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்காக நாங்கள் நடத்தின போராட்டம் இருபத்தைந்து மாவட்டங்களிலே நடத்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்களுடைய முக்கியமான ஒருவர் பங்கு ஓட்டிருந்தார் பல ஊடக சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன எல்லாவற்றிலையும் அவர்கள் பங்கு ஓட்டிருந்தார்கள் திட்டம் தெளிவாக இது முற்று நீக்கப்பட வேண்டும் இதுக்கு மாற்றீடாக ஒரு சட்டமும் இயற்றப்படக்கூடாது என்று சொல்லிக்கொண்டிருந்தவர்கள் அரசாங்கத்துக்கு வந்தவுடனே இருக்கிறதை விட மோசமான ஒரு வரைவு இப்பொழுது வெளிவந்திருக்கிறது மாற்றுகீடாக ஒரு சட்டமாக சொல்லுவார்கள் பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்க வேண்டாம் அரசை இது ஒரு நாய்ப்புக்குரிய விடயம் மக்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை அரசை பாதுகாக்கிறதுக்கு பயங்கரவாத பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்ட கொண்டு வர இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் அதில் இருக்கிற பல விடயங்கள் சம்பந்தமாக கட்சி சில கலந்துரையாடல்களை நடத்தும் தெளிவுபடுத்தல்களை நாங்கள் சில நிபுணர்களிடம் பெற்றுக்கொள்வோம் ஆனால் நாங்கள் எங்களுடைய கொள்கை ரீதியாக இப்படியான மாற்றீடான ஒரு சட்டம் தேவையில்லை இருக்கக்கூடாது அதை முற்றாக எதிர்க்கிறோம் அது நீங்கள் இவ்வளவு காலம் வைத்திருந்த அதே கொள்கையோடு நாங்கள் இப்பொழுதும் பயணிக்கிறோம் என்பதை அர்ச்சாங்கத்துக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம் அத்தோடு வேறு இரண்டு விடயங்களும் பேசப்பட்டிருக்கின்றன இவர் மூன்று விடயங்கள் எங்களுடைய நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கஞ்சா கடத்தினதாக குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் அது முதல் செய்தியாளர் மூலமாகத்தான் எங்களுக்கு கிடைத்ததுனாலே நாங்கள் அதை குறித்து ஒரு நாள் பொறுப்பு அதனை குறித்து சில ஆராய்ச்சிகளை செய்திருக்கிறோம் இது ஒரு மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டு அதிகாலை வேளையிலே கையின்பட்டதாக சொல்லப்படுகிறது சட்டத்தின் முன்பாக குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் அவர் நிரபராதியாக இருந்தாலும் கூட ஒரு அரசியல் கட்சி என்ற ரீதியிலே பொறுப்பான அரசியல் கட்சி என்ற ரீதியிலே இந்த போதை பாவனையில இருந்தங்கள் இளையவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் தீவிரமாக அவணிக்கிற ஒரு கட்சி என்ற வகையிலே இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் எந்த வகையிலையும் இடம் கொடுக்க கூடாது ஆகை உடனடியாக அவரை கட்சியில இருந்து நீக்குவது என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம் அதனை நான் உடனடியாக அவருக்கு அவருக்கும் திரு ஆட்சி அன்பருக்கும் அறிவிப்பேன் எங்களுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கோம் ஒன்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேதரன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு அரிய நேத்திரனை ஒரு கட்சி நிகழ்விலே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது அதை நாங்கள் பற்றி கலந்து கொடி அவருக்கு அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு கருத ஒன்றை எழுதுவோம் கட்சியிலேயே கட்சி தீர்மானத்துக்கு மாறாக கட்சி எடுத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினாலே திரு அரியநேதரன் ஏகமனதாக என்னுடைய மத்திய செயற்குழு தீர்மானத்திற்கு அமைவாக நீக்கப்பட்ட ஒருவர் ஆகையினாலே அந்த தீர்மானத்தோடு இசைந்து செயற்பட வேண்டியது கட்சி உறுப்பினர் ஒருவருடைய கடமை விசேஷமாக மத்திய செயற்குழு உறுப்பினராக இருந்தவர்களுடைய கடமை ஆகவே அது சொல்ல தேவையில்லை ஆனால் அதுக்கு மாறாக சில நடவடிக்கைகள் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதை தொடர்ந்து அப்படியான செயற்பாடுகளுக்கு இடம் முடியாது என்பதையும் வலியுறுத்துவோம் அண்மை காலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தேசிய ரீதியிலே ஒரு பாரிய குற்றச்சாட்டு ஒன்று எங்களுடைய பாராம குழு தலைவர் திரு விஸ்வஞ்சி அறிஞர் கூட்டப்பட்டிருக்கிறது அதாவது அரசியல் கவுன்சிலே அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தோடு சேர்ந்து எல்லா விடயங்களையும் பார்க்கடிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருப்பது அதை விசேடமாக கணக்காளர் நாயகம் நியமனத்திலே ஒரு இராணுவ அதிகாரிக்கு சார்பாக அவர் வாக்களித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் கடைசியாக நடந்த மத்திய சேர்க்கை கூட்டத்திலே இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கும் ராணுவ இராணுவ அல்லது பாதுகாப்பு தரப்பு பின்புலத்தை சேர்ந்த இரண்டு பேர் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிலேயே திரு சசீதரன் அவர்கள் சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல அவர்களை தெரிவு செய்கிற நேர்முக கணித்தையும் அவர் ஒருவராக இருந்து அவர்களை தெரிவும் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது அதனை அவர் மறுத்திருந்தவர் ஆனால் அது இப்பொழுது செய்யப்பட்டிருப்பது அதே நேரத்திலே அந்த இரண்டு பேரையும் நியமிக்க கூடாது என்று எங்களுடைய கட்சி ஜனாதிபதிக்கு கடந்த மனத வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு எந்த மனதாக எடுக்கப்பட்டு நாங்கள் ஜனாதிபதிக்கு நானும் தலைவரும் அப்படியே கருதத்தையும் ஜனாதிபதிக்கு எழுதி வைத்திருக்கோம் அதுவும் கட்சிக்கு ஒரு தர்ம சக்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருப்பது இவர்களை கூடாது என்று கட்சி கருதப்படுகிறது ஆனால் கட்சியை சேர்ந்தவர் அரசியலுக்கு கவுன்சிலே அவருக்கு சார்பாக அவர்களுக்கு சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல அவர்களை தெரிவு செய்து நிற்கிறார் அதற்கு முன்னரும் கூட ஆரம்பத்தில் இருந்தே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஜெனரல் படிப்பாளர் நாயகத்தின் நியமனம் சம்பந்தமாக என்னுடைய மத்திய கூட்டத்தை அவர்களை நாங்கள் கேள்வி பெற்றிருந்தோம் அவர்கள் மார்க் போடுற போது கூடிய எண்ணிக்கையை பெற்றவருக்கு அந்த பதவியை கொடுக்காமல் இரண்டாவதாக வந்தவருக்கு அரசாங்கம் மதுக்கள் நினைத்த போது அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களிப்பதாக சொல்லப்பட்டது அவர் அதற்கு வினகின்றவர் தான் அப்படியாக தான் செய்தேன் அதுக்கான நியாயப்பாடுகளையும் கட்சி கூட்டத்தை சொல்லி அதைத் தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பதவியிலே சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பிலையும் அப்படியாக செயற்பட்டதாக குறை சொல்லப்பட்டுள்ளது இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகம் சம்பந்தமான விஷயத்திலே இரண்டு தடவைகள் ஒன்று வேண்டும தெரிவிலையும் பிறகு கவுன்சிலையும் அப்படியாக வாக்கெடுப்பதாக இந்த கணக்காளர் நாயகம் விடயத்திலே மூன்று தடவைகள் இறுதியாகத்தான் அந்த இராணுவ அதிகாரி அதற்கு முன்னர் ஜனாதிபதி தன்னுடைய சொந்த ஒருவனை பிறகு இரண்டாவது நிலையில இருக்கிறவரை அவர் ஒரு மாதம் பார்வதற்கு ஒரு மாதம் இருக்கிற போது அவரை நியமிக்கும்படி ஜனாதிபதி பெருந்துரை செய்வதற்கு ஆனால் அந்த மூன்றும் நிறைவேறவில்லை ஏனென்றால் எதிர்கட்சி உறுப்பினர்கள் இருவரும் சிவில் சமூகத்தைச் சேர்ந்த மூவரும் சேர்ந்து அந்த பிரேரணிகளுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் ஐந்து பேர் சார்பாக நான்கு வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது அரசாங்க உறுப்பினர்கள் மூன்று பேரும் திரு ஸ்ரீதரன் நான்காவது நாளாக வாக்களித்திருக்கிறார்கள் நாளையம் நிறைவேறவில்லை ஆனால் அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வாக்களிப்பிலே கலந்து கொண்டு வந்து சம்பந்தமாக பாரிய குற்றச்சாட்டு உள்ளது அஹ் ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அது சம்பந்தமான பேச்சியை எழுப்பியிருந்தார் அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதித்துவப்படுத்துவது பிரதான எதிர்கட்சி தவிர்த்த மற்ற எதிர்கட்சிகளுடைய பிரதிநிதி ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலையும் தடை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு ஏனோ எட்டாவது தடவை இது நடந்திருக்கிறது ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் என்பதற்காக அரசியலுக்கு இருந்து അവർ രാജിനാ ചെയ്യും അവർക്ക് പഠിപ്പി വഴങ്ങുവീർമാണോ എനിക്ക് இலங்கை தமிழரசின் கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது